ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? நான் வந்து இன்னைக்கு நேத்தா பிரியாணி சாப்பிட்டோம், வேண்டாம் நீ கிளம்பி முதல்ல அங்க போ, என்னை ஆட விடு அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கறியை வாங்கிட்டு வந்துட்டார். வெறும் மட்டன் மட்டும் ஒரு கிலோ. நான் வலம்புரி செங்கு தான் நான் வந்து சாப்பிடுவேன். ஒரு அரிசியை வாங்கிட்டு வந்துட்டு அது குண்டு குண்டா நல்லாவே இல்லை சாப்பாடு. அதனால அஞ்சு கிலோ மட்டும் வாங்கு போதும், ஏன்னா நாங்க ரெண்டு பேர் தான், மண்டு வச்சு போயிருது அப்படிங்கறனால மழை வேற பெஞ்சிட்டே இருந்ததா, நம்ம வேற டம்ளரை வந்து ஈரத்தோட அளவும் அந்த தண்ணி வேற அளந்து ஊத்துறதுனால வண்டு வச்ச மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா பிரியாணி அரிசி. இன்னைக்கு எங்க வீட்டுல வந்து என்ன ஸ்பெஷலா நான் செய்ய போறேன் அப்படின்னா மட்டன் பிரியாணி. இதுக்கு மட்டன் பிரியாணி வந்து எப்படிக்கா செய்வீங்க? நிறைய பிள்ளைங்க கேட்டுச்சு, அக்கா நீங்க பிரியாணி செஞ்சு வீடியோ போடவே இல்லையே அப்படின்னீங்க, நிறைய சமையல் வீடியோ போடுங்க நீங்க. இன்னைக்கு நான் மட்டன் பிரியாணி தான் செய்ய போறேன். குக்கர் அடுப்புல வச்சிருக்கேன். இதுல பாத்தீங்கன்னா கரெக்டா ஒரு கிலோ எலும்பு கறியோட மட்டன், ஆஹ் ஒரு அஞ்சு ரூபா பேக்கெட் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குங்களா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அஞ்சு ரூபா பேஸ்ட் ஒண்ணு. அந்த கறிக்கு வந்து அரை உப்பு முழுசா போட்டுறாதீங்க, அரை உப்பு போட்டு ஒரு மூணு விசில், மூணே மூணு மட்டும் விடுங்க, அதுக்கு மேல விடாதீங்க. ஏன்னா நம்ம அரிசி போட்டு வேக விடுறப்ப ஒரு மூணுல இருந்து நாலு விசில் விடுவோம், அப்பதான் வந்து கரெக்டா இருக்கும், ரொம்ப விட்டுறக்கூடாது. கரெக்டா மூணு விசில் விடுங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நான் என்னென்ன நறுக்கி வச்சிருக்கேன் அப்படிங்கறத வந்து உங்களுக்காக நான் காட்டுறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, மூஞ்சி தெரியோ சரி காட்டிடுறேன். இங்க பாருங்க என்ன நறுக்கி வச்சிருக்கேன். ஒரு மூணுல இருந்து நாலு பெரிய வெங்காயம், ஒரு மூணுல இருந்து நாலு தக்காளி, ஒரு எலுமிச்சப்பழம், ஒரு பத்து பல்லு பூண்டு. ஏன்னா ஒரு கிலோ தான் இது, கரெக்டா வந்து கணக்கு ஒரு கிலோ தான். ஆஹ் பூண்டு வந்து ஒரு ஆறு ஏழு பல்லு, சின்னது பெருசெல்லாம். இது இஞ்சி இவ்வளவு போட்டுறாதீங்க, எரிஞ்சிரும் வயிறெல்லாம். இதுல பாதி தான் போடணும். அதை கூட நான் உங்களுக்கு நறுக்கி காட்டுறேன். நறுக்கி இல்ல இடிச்சு காட்டினாதான் அளவு தெரியும். இந்த பாருங்க, ஏன்னா ரொம்ப காத்தல் எடுத்துரும், அதனால அளவா போடுங்க எப்பவுமே இஞ்சி பூண்டு பிரியாணிக்கு வந்து. ஏன்னா ரொம்ப போடக்கூடாது நமக்கு. இப்படி நான் எனக்கு இப்படி நச்சாதான் அளவு தெரியும். இந்த பாருங்க, அதுலயே கொஞ்சமா வந்து நான் போட்டிருக்கேன் இஞ்சி பூண்டு. அப்புறம் வந்து ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா, ஒரு லெமன் வந்து வச்சிருக்கேன். அது இல்லாம நெய், எரும நெய் இருக்குல்ல, அந்த எரும நெய். அதுக்கப்புறம் கது கடல் எண்ணெய் தேவையான அளவு வந்து இதுல ஃபுல்லா கடல் எண்ணெய் இருக்குது. அதுக்கப்புறம் தயிர் பச்சடிக்கு இதுல வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா, அந்த பாருங்க உங்களுக்கு ஒரு கிண்ணில காட்டுறேன். இந்த வீடியோ லென்த்தா தான் போகும், ஆனாலும் பாருங்க உங்களுக்கு எப்படி பிரியாணி செய்யறது. இது வந்து பொருள் தேவை அப்படிங்கிறதா உங்களுக்கு காட்டுறேன். இந்த கிண்ணில வந்து கரெக்டா இது வந்து தயிர் பச்சடிக்கு நறுக்கிருக்கேன். இவ்வளவு தயிர் வெங்காயம் நாங்க சாப்பிட மாட்டோம், கொஞ்சமா. நீங்க உங்களுக்கு வந்து தயிர் பச்சடிக்கு நீள நீளமா நறுக்கலாம் சரி, குட்டி குட்டியா நறுக்கலாம் சரி, எப்படி நறுக்கலாம் அது உங்களோட விருப்பம். நான் குட்டி குட்டியா தான் நறுக்குவேன், அப்பதான் கொஞ்சம் வச்சு சாப்பிட நல்லா இருக்கு. இப்ப இந்த வெங்காயம் நறுக்கிருக்கேன். நீங்க மேக்ஸிமம் வந்து சின்ன வெங்காயம் போட்டீங்கன்னா இன்னும் டேஸ்டா இருக்கும். எனக்கு சின்ன வெங்காயம் இல்ல, கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. அது ரெண்டாவது உரிக்கிறதுக்கு வேற ரொம்ப போர் அடிக்குதுங்கனால இந்த பாருங்க கரெக்டா இந்த கையில ஒரு கை, கரெக்டா ஒரு கை இருக்கா, இந்த ஒரு கை மட்டும் கொஞ்சம் பெரிய வெங்காயம். ஏன்னா இதோட சேர்த்துதான் இந்த இஞ்சி பூண்டை போட்டு நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சு வச்சுக்கணும். அடுத்து பிரியாணி மசால் வந்து பேஸ்ட் வாங்குறதுக்காக கடைக்கு போயிருக்காரு. மல்லி புதினா எல்லாம் வாங்க போயிருக்காரு. ஒரு கை மல்லி, ஒரு கை புதினா, இதெல்லாம் அலசி தனியா வைக்கணும். நான் என்னென்ன போட்டு செய்யறேன்னு இப்ப அடுப்பு இறக்கி கீழே வைக்க போறேன். கீழே வச்சுட்டு தான் குக்கர்லயே, ஏன்னா பாத்திரத்துல உங்களுக்கு செய்ய தெரியாது அப்படிங்கறனால நான் உங்களுக்கு குக்கர்லயே மட்டன் பிரியாணி எப்படி வைக்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லி காட்டுறேன். இந்த பாருங்க, அரை கிலோ பிரியாணி அரிசி, ஒரு கிலோ மட்டன் சி பிரியாணி அரிசிக்கு அது மட்டன் வெந்துகிட்டு இருக்கு. இந்த மூணாவது விசில் வந்துருச்சு. கரெக்டா பாத்துக்கோங்க. உங்கள்ட்ட பேசிட்டே மூணு விசிலே தான் நான் ஆஃப் பண்றேன். ரொம்ப எக்ஸ்ட்ரா விட்டுறாதீங்க, கம்மியாகவும் விட்டுறாதீங்க. கரெக்டா மூணு விசில். சரியா? இப்ப வர வட்டி வந்து நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டு நான் செய்ய ஆரம்பிக்கிறப்ப கறி எடுத்து தனியா ஒரு பாத்திரத்துல ஊத்தி வச்சுக்கோங்க. எல்லாம் தாளிச்சு வதக்கி கடைசியா தான் நம்ம கறியை வந்து போடணும். சரியா? போடுறப்ப நான் உங்களுக்கு காட்டுறேன். சரியா? வெயிட் பண்ணுங்க. இப்ப பாருங்க, இந்த சாறு எடுத்துட்டேன். நான் எதுவும் வேற எதுவும் வித்தியாசமா போடுறேன் எனக்கு. இந்த பாருங்க, நான் அள்ளி வச்ச ஒரு கை வெங்காயம், இஞ்சி, பூண்டு, ஆஹ் கொஞ்சமா வேணா தண்ணி ஊற்றிக்கோங்க, பட்டும் படாம. ஏன்னா ரொம்ப ஊற்றிடக்கூடாது அரைக்கிறதுக்காக லைட்டா. சரியா? ஒரு துளி வந்து தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். வெயிட் பண்ணுங்க. நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டேன். வெயிட் பண்ணுங்க. அடுத்து வந்து பிரியாணி தாவிக்க தாளிக்க பாருங்க. நான் சின்ன பட்டை தான் போடுறேன். ஏன்னா ரொம்ப பட்டை போடக்கூடாது, வாய்க்குள்ள வந்து ஒரு மாதிரி இருக்கும். ஒரு சின்ன பட்டை, ஸோ சின்ன பிரியாணி இலை, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரே ஒரு லவங்கம். இது மட்டும் தான் நான் எடுத்திருக்கேன், வேற எதுவுமே நான் எடுக்கல. சரியா? பிரியாணி மசாலா வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. வீடியோ தெரியிற அளவுக்கு காட்டுறேன். கீழே அடுப்பு எடுத்து வச்சேன்னா சுத்தமா தெரிய மாட்டேங்குது. அதனால இப்ப வந்து செய்யறேன். ஐயோ, மல்லி புதினாலாம் ஆயினுமே இருக்க, ஆஞ்சிட்டு வந்துடுறேன், அதுக்குள்ள மறந்துட்டேன். ஹாய் காய்ஸ், இப்ப நம்ம வந்து செய்ய ஆரம்பிக்கலாமா? இப்ப நல்லா பாத்துக்கோங்க. மட்டனு, அரை உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சமா அஞ்சு ரூபா பாக்கெட்டு ஒரு பேக்கெட் போட்டு நல்லா வந்து ஒரு மூணு விசில் விட்டு மட்டன் அந்த பாருங்க இந்த மாதிரி வேக வச்சுக்கணும். வேக வச்சுட்டு என்ன பண்றீங்கன்னா இன்னொரு பாத்திரத்துல வந்து நீங்க மாத்தி வச்சிடணும். ஏன்னா இதுலயே வைக்க கூடாது. என்னடா அவசரத்துக்கு தேனா ஒரு பாத்திரத்தையும் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்து இந்த கறியோட, சரியா, வீடியோ லென்த்தா போனாலும் பரவாயில்ல, நான் என்ன போடுறேன், விசில் வர்ற வரைக்கும் தான். சரியா? நல்லா ஒரு மூணு விசில். அதுல தண்ணி இருக்கும், நீங்க அதனால பயப்படாதீங்க. பிரியாணிக்கு வந்து இந்த தண்ணியை நம்ம ஊத்திக்கலாம். எவ்வளவு தண்ணி வச்சீங்கனாலும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. நல்லா மாத்திட்டே பாருங்க. இப்போ வந்து நல்லா மாத்தியாச்சு. இப்படியே வைக்கிறதுனால வைக்கலாம். சரியா? உங்களுக்காக நான் சின்ன அடுப்புல வச்சு காட்டுறேன். தாளிச்சு கொடுத்தோட நான் பெரிய அடுப்புல மாத்திடுறேன். கீழே ஆஃப் பண்ணிருக்கேன். உங்களுக்காக கீழே எல்லாம் வச்சு பார்த்தேன் பிள்ளைகளா. இருங்கடி, ஒரு மினி அடுப்பு ஒண்ணு வாங்குவோம். அடுப்பு வந்து நல்லா வந்து காயட்டும். சரியா? குக்கரை வந்து கழுவிட்டேன், ஏன்னா அது ஒரு மாதிரியா இருந்துச்சு, அதனால கழுவிட்டேன். சரியா? இப்ப என்னென்ன வைக்கிறேன் என்னென்ன போடுறேன் அப்படிங்கிறத கரெக்டா காட்டுறேன். கரெக்டா தெரிஞ்சுக்கோங்க. ஆஹ் நல்லா பாத்துக்கோங்க. முதல்ல இந்த பாருங்க, இது வந்து ஒரு கிலோ கறி. அதுக்குள்ள வந்து கமாண்ட போட்டிருக்காங்க, ஏன்டா எடுபட்டு வைக்கிறா. ஒரு கிலோ கறி வந்து ஒரு மனுஷன் திங்கிறது பெரிய விஷயமாடா? ஆஹ் நாங்க இருக்கிறதே சாப்பிடுறதுக்கு தான். அது ஒண்ணுதான்டா எங்களுக்கு தெம்பு. ஆளை பாரு, ஆளை இருங்க, நல்லா காயட்டும், நல்லா தண்ணி இல்லாம காயணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அடுப்பு நல்லா காஞ்சிருச்சு. உங்களுக்கு புரியணும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு நான் இந்த அளவு காமிக்கிறேன். இது பியூரான செக்கிலாட்டினா கடலை எண்ணெய். கரெக்டா இந்த பவுல்ல வந்து ஒரு ரொம்ப ஃபுல்லாவே எடுத்துடக்கூடாது, ஒரு முக்கா பவுலு. இப்போ ஊத்தி நான் அளவு பாக்குறேன். ஓகே, இதுல வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா இது நிரம்ப ஒரு சின்ன பவுல், இது ஒரு கிலோவுக்கு இந்த இது. அதே மாதிரி நெய் சரிக்கு சமமா போடணும். சரிக்கு சமமா நெய் கரெக்டா இந்த பாருங்க. ரொம்ப போட்டாலும் திகட்டிடும். ஒரு நல்லா எடுத்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் பார்த்துட்டீங்களா, ஒன்றரை ஸ்பூன் நெய் நல்லா காயட்டும்.
அப்போ ஒண்ணு ஒண்ணா போட்டு கிண்டுவேன், பார்த்துக்கிட்டே வெயிட் பண்ணுங்க. கொஞ்ச நேரம் ஆனாலும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா தான் நான் என்னென்ன போடுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்ப எண்ணெயும் நெய்யும் நல்லா உருகிடுச்சு பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? தெரியும்னு நினைக்கிறேன். எண்ணெயும் நெய்யும் நல்லா உருகி நல்லா வந்துச்சு. நல்லா பாத்துக்கோங்க. ஒரே ஒரு பிரியாணி இலை, ஒரு பட்டை, மூணு லவங்கம், மூணு ஏலக்காய், ஒரு கிராம்பு. சரியா? அதை போட்டேன். வேற எதுவுமே நீங்க வந்து சேர்க்காதீங்க. நல்லா ஓரளவு வந்து வெடிச்சிருச்சு. பெரிய வெங்காயம் உங்க கையில அள்ளி பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு வெங்காயம் போடணும் அப்படிங்கிறதுக்காக. இருக்கிறதெல்லாம் போடணும் அப்படின்னு கிடையாது. ஒரு கிலோ கறினா அந்த கறிக்கு ஏற்ற மாதிரி போட்டாச்சு. இப்ப நல்லா வதக்கிடுறேன். இருங்க, வதக்கிட்டு காட்டுறேன். வெங்காயம் வந்து பாருங்க நல்லா வதங்கணும். தெரியுதா? இந்த மாதிரி நல்லா வதங்கணும். ஆஹ் உங்களுக்காக வேணா நான் அவசரமா செஞ்சு காட்டுவேன், அவ்வளவுதான். சரியா? செஞ்சுட்டு லாஸ்ட் ஃபினிஷிங் தட்டுல எடுத்து போடும்போது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி காட்டுறேன். இப்போ ஓரளவு வந்து நல்லா வதங்கிருச்சு. நம்ம அவசரத்துல செய்யறதுனால சரியா ரொம்ப அதெல்லாம் பண்ணி இது பண்ண வேணாம். அடுத்து தக்காளி. தக்காளி வந்து பிரியாணிக்கு எப்பவுமே ரொம்ப போடக்கூடாது, ஒரு அளவு மீடியமா போடணும். இப்போ இதுவும் வந்து நல்லா வதங்கட்டும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய், நாலு பிளஸ் அஞ்சு, அஞ்சு மட்டும் போடுவோம் போதும். சரியா? இப்போ வெயிட் பண்ணுங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. பண்ணிட்டு வதக்கிட்டே இருக்கணும் இன்னும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுக்க அந்த வெங்காய பேஸ்ட், இஞ்சி பூண்டு வெங்காய பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து இப்படி போட்டுறோம். இதெல்லாம் லாஸ்ட்ல வந்து கழுவி வந்து நான் ஊற்றுவோம். இதை வந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் பச்சை வாசம் போற அளவுக்கு இதையும் சேர்த்து கிண்டணும். பச்சை வாசம் போகணும், அதுதான் பெரிய விஷயமே சரிங்களா. எலுமிச்சப்பழம் இருக்கு, தயிர் இருக்கு, அதெல்லாம் கடைசியா கடைசியா இதெல்லாம் கழுவி தான் அந்த தண்ணியை வந்து அரிசிக்கு எவ்வளவு ஊத்தணும் அப்படிங்கிறது. அதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கடையில வந்து உங்களுக்கு நிறைய பேர் வீட்டுலயே பிரியாணி அந்த பவுடர் அரைப்பீங்க. இது வந்து பிஸ்மி பிஸ்மி பிரியாணி மசாலா அப்படிங்கிற ஒரு பேஸ்ட் அறுபது ரூபா அதோட ரேட்டு. இதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா மசாலாவே இருக்கும். இதை மட்டும் போடுங்க, வேற எதையும் போடாதீங்கன்னு இதுலயே போட்டுருங்க. அப்படிலாம் போடாதீங்க, டேஸ்ட் மாறும். ஆஹ் நீங்க வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, ஆஹ் இந்த மாதிரி வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் அரைச்சு வச்சுட்டு தயிர், எலுமிச்சம்பழம் எல்லாம் வச்சாலும் இந்த பேஸ்ட் போடுற அந்த பீஸ்ல எல்லாம் இருக்கும்னு சொல்றாங்க. ஆனா நான் இதெல்லாம் போட்டு தான் அதுக்கப்புறம் இந்த பேஸ்ட் போடுவேன். ஏன்னா அந்த மசாலாக்காக இந்த பேஸ்ட். சரியா? இது நல்ல டேஸ்ட், நல்லா சூப்பரா இருக்கும். என்ன மட்டனுங்கிறதுனால நான் ஒரு மூணு விசில் வேக விட்டு தனியா வச்சுட்டேன். இதே சிக்கனா இருந்தா நீங்க இது வதக்குறீங்கல்ல, இதெல்லாம் போட்டு இந்த மசாலா எல்லாம் போட்டு லாஸ்டா சிக்கனை போட்டு பரட்டி விட்டு ஒரு மூணு விசில் வச்சு இறக்குனீங்கன்னா சிக்கன் பிரியாணி ரெடி ஆகும். சரிங்களா? இது நல்லா அப்படியே பச்சை வாசை போற அளவுக்கு வந்து இது பண்ணியாச்சு. இப்போ வந்து என்ன பண்றீங்கன்னா ஒரு அரை எலுமிச்சம்பழம் கொட்டையெல்லாம் எடுத்துருங்க.
சல்லடை இருக்கும். உங்க நான் வந்து கையில வச்சுட்டேன். உங்களுக்கு இதுல தெரியலக்கா அப்படின்னா சல்லடை இருக்கும்ல, அந்த இரும்பு சல்லடை ஜூஸ் வெடிக்கிட்டுவீங்களா, அதில் வச்சு நீங்க புழிஞ்சிருங்க. இப்போ அதை எலுமிச்சம்பழம் புழிஞ்சாச்சு. இன்னும் கொஞ்சம் கூட லைட்டா பாருங்க, லைட்டா, அவ்வளவுதான் போதும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மல்லி புதினா, மல்லி புதினா எல்லாமே இந்த பாருங்க நல்லா கழுவிட்டு அது ஒரு கை இது ஒரு கை, தெரியுதா? நல்லா ஒரு ஒரு கை போட்டுக்கோங்க. அதே மட்டும் நல்லா கிண்டுங்க. இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கிண்டுங்க. அதுக்கப்புறம் நான் எப்படி இருக்கு அப்படிங்கிறத காட்டுறேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே நல்லா வதங்கிருச்சா தெரியுதா உங்களுக்கு? நல்லா அப்படியே சிக்கன் கிரேவி மாதிரி அந்த மசாலா தெரியுதா? இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பிஸ்மி அப்படிங்கிற இந்த பேஸ்ட் இருக்கு இல்லையா, இந்த பேஸ்ட் வந்து கரெக்டா ஒரு ஒரு கிலோவுக்கு இந்த பேஸ்ட் போடணும் லைட்டா. ஏன்னா நீங்க அரை கிலோவுக்கு தான் அந்த பேஸ்ட் போடு வந்து போட்டுருக்கோம். நான் ஒரு கிலோவுக்கு போடுறேன். ஏன்னா ஆல்ரெடி நான் மசால் போட்டிருக்கேன்ல, அதனால வந்து ஒரு கிலோவுக்கு. ஏன்னா இப்ப நான் சாப்பிடுவேன், என் ஃப்ரெண்டுக்கு கொண்டு போய் கொடுப்பேன், இல்லைன்னா போற வழியில யார்ட்டையாவது டப்பால வச்சு கூட ரெண்டு டப்பா கொடுக்க சொல்லி நான் சொல்றேன், சரிங்களா? இது எல்லாமே நல்லா தண்ணியெல்லாம் ஊற்றி இதெல்லாம் கழுவணும். இது சும்மா பேருக்காக போட்டு நல்லா அப்படியே கிண்டி காட்டுறேன் உங்களுக்காக. இருங்க வரேன். ஒரு பாத்திரத்துல தண்ணி வச்சு இப்ப அந்த குக்கர்ல எல்லாத்தையும் கழுவி மாட்டேன் காட்டுறேன். ஏன்னா இது ஆல்ரெடி வந்து உப்பு போட்டிருக்குமா, அதனால வந்து உப்பு பார்த்து போட்டுக்கணும் லாஸ்டா. ஏன்னா க கறியில வந்து அரை உப்பு இருக்கு. நான் லேசா அந்த கறியை இது பண்ணி பார்த்தேன், டேஸ்ட் பண்ணி பாக்குறப்ப அரை உப்பு இருக்குது. அதனால இதுல பார்த்து போட்டு லாஸ்டா வந்து அந்த அரிசி கிரிசி எல்லாம் போட்டு கிண்டி ஒரு கொதி கொதிக்க விட்டு தான் குக்கரை மூடணும். ஆஹ் இப்போ வந்து பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு, எப்படி இருக்கு சரியா? அந்த மசாலா நல்லா கொதிக்குதா, பச்சை வாடை போகணும், அவ்வளவுதான், சரிங்களா? இப்ப என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்ப அந்த குக்கர் இருக்கா, இப்ப குக்கர்ல என்ன பண்ணுவேன், பைப் தண்ணி நல்ல தண்ணி தான், அதனால நீங்க எதுவும் தப்பா இருக்காது. எல்லாத்தையுமே கழுவி இந்த குக்கர்ல ஒரு லிமிட்டான ஒரு தண்ணி, அதாவது சும்மா கழுவி கழுவி எல்லாத்தையும் இந்த பேஸ்ட் எல்லாத்தையும் கழுவி வச்சுக்கிறேன். கழுவி வச்சிருக்கேன். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கறி தண்ணி, இந்த பாருங்க அந்த குக்கர்லாம் கழுவுனது, அந்த பேஸ்ட் கவர் கழுவுனது, அடுத்து கறி தண்ணி ஒரு அளவு இருக்கு, ரொம்ப இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா தண்ணி அளவுக்காக தான் வந்து இருத்துட்டேன். இப்போ வந்து அரிசி எவ்வளவு இருக்குங்கிறத நம்ம வந்து அளக்கணும். அடுத்து வந்து கொஞ்சமா தயிர், ரொம்ப தயிர் போடாதீங்க. ஒரு இந்த பாக்கெட்ல பத்து ரூபா பாக்கெட்ல ஒரு அரை பாக்கெட், ஒரு அரை பாக்கெட் தயிர், ரொம்ப போடக்கூடாது. அப்படியே போட்டு அப்படியே கிண்டணும்.
அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் வாங்க, எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன் கிண்டி கிண்டிட்டு. ஏன்னா ஆள் இல்லை, அதனால நானே தான் பிடிச்சி பிடிச்சிட்டு கிண்டுறேன். எப்படி இருக்கு பாத்தீங்களா? இப்ப இது நல்லா அப்படியே கொதிச்சுட்டே இருக்கட்டும். இப்ப அரிசி எவ்வளவு இருக்குன்னு நான் அளந்துட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். நல்லா வந்து பாத்துக்கோங்க இந்த பெரிய டம்ளர். ஏன்னா அரிசி அதான் மெயின். அப்பதான் வந்து அந்த தண்ணி அளவு வந்து தெரியும். கரெக்டா பாத்தீங்க எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன்றரை டம்ளர் வரும்னு நினைக்கிறேன். என்னோட மதிப்பு உங்க முன்னாடி தான் அளக்கிறேன் பாருங்க. பாருங்க, ஒரு டம்ளர் போட்டா கூட போதும். ஏன்னா குக்கர் வந்து பத்தாது, ஒரு டம்ளர் தாங்க இருக்கு. ஓகேங்களா? ஓகே, ஒண்ணு. அதனால எங்க குக்கர் கொள்ளும். ஆஹ் கொஞ்சமா லைட்டா போதும், ஒரு இதே போதும். ஏன்னா நாங்க மட்டும் சாப்பிடுறதுங்க. அதனால இது கொஞ்சோண்டு இருக்குது, அப்படியே வச்சுருங்க. கரெக்டா அளவு தெரியுங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா, இது வந்து தண்ணி வைக்கிறதா மெயின். அடுப்பை சிம் பண்ணி வச்சிருக்கேன், அதோட கொதிக்கட்டும். நல்லா ரெண்டு மூணு கழுவு பிரியாணி அரிசி வந்து கழுவிடுங்க. நிறைய பேர் ஊற போட்டு வைப்பீங்க, நான் ஊற போட மாட்டேன். ஊற போடுறது போடாத உங்களோட விருப்பம். ரொம்ப போட்டு அப்படியே கழுவு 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 அதெல்லாம் தேவையே கிடையாது. சரியா? சும்மா சிம்பிளா வந்து பண்ணிதான் போதும். நல்லா ஒட்ட வடிச்சிருந்த தண்ணியை இப்ப வந்து ரெண்டு கழுவு கழுவிட்டேன். இப்ப இதை வந்து நல்லா பெரட்டிக்கோங்க. இங்க பாருங்க, நல்லா எண்ணெய் மிதக்க மிதக்க, சரியா? இங்க பாருங்க, எண்ணெய் மிதக்க மிதக்க நல்லா எப்படி இதாயிருக்கு பாத்தீங்களா? சூப்பரா இருக்கா பார்த்தாலே. இதை அப்படியே வச்சுட்டு இப்ப என்ன பண்றீங்க, இதுல வந்து கரெக்டா ஒரு ஒன்னே கால் போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளவு தண்ணி இருக்குன்னு பாக்குறீங்க. ஒண்ணு, ஒன்னே காலா, ரெண்டு இருக்குது. ஒன்னே கால் டம்ளர் நான் அரிசி போட்டிருக்கேன். தண்ணி இன்னும் கொஞ்சம் கூட ஒரு கால் டம்ளர் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோ. ஏன்னா நான் அரிசி போட்டு கிண்டும் போது எனக்கு தெரியும். ஏன்னா அரிசியில பார்த்த பாருங்க லேசா தண்ணி வருது. நான் அளவா தான் வைக்கிறேன், ரொம்ப வைக்கல. அதனால ஒரு டம்ளர் போடுறேன். ஏன்னா பிரியாணி அரிசி எப்படி தண்ணி இருக்கும் தெரியல. நான் முத முத பிரியாணி அரிசி வைக்கிறேன். ஏன்னா நான் எப்பவுமே வீட்டு அரிசியில தான் வைப்பேன். இப்போ வந்து அடுப்பு ஏற்றி வச்சுக்கோங்க. தண்ணி வந்து கரெக்டா இருக்கும் போதும். ஏன்னா மூணு விசில் நாலு விசில் தானே விடுவேன். அப்படியே குக்கர்லாம் நல்லா இது பண்ணிட்டு இப்போ மட்டன் நீங்க செஞ்சு ட்ரை பண்ணிட்டு திருப்பா கூகுள் வர்றப்ப நம்ம அந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். சரியா? போதும். தண்ணி வந்து பிரியாணிக்கு ரொம்ப சேர்க்கக்கூடாது. ஏன்னா மட்டன் இதுலயும் தண்ணி இருக்குல்ல, அதனால வந்து பாருங்க. இப்போ அடுத்து வந்து என்ன பண்ணணும், இப்போ குடிச்சு பார்ப்போம். நல்லா ஒரு கொதி கொதிக்கணும். அந்த தண்ணி கொதிக்கட்டு இருங்க. ஒரு கொதி கொதிக்க விட்டு நான் காட்டுறேன். இப்போ அதுக்கு முன்னாடி உப்பு பார்த்துக்கோங்க. ஏன்னா உப்பு கம்மியா இருந்தா கூட பரவாயில்ல, போட்டுக்கலாம். கரெக்டா இருக்குது. சரிங்களா? ஏன்னா உப்பு கறியில வர உப்பு இருக்கு. இப்போ இது வந்து நல்லா ஒரு கொதி கொதி வரணும். ஒரு கொதி கொதிக்கட்டு இருங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இந்த பாருங்க கொதிச்சுட்டு பாருங்க. நான் அடுப்பை சிம் பண்ணி வச்சிருக்கேன். இந்த பாருங்க கொதிக்குதா? இப்படி ஒரு கொதி கொதிச்சிருந்தா தான் உங்களுக்கு அளவு தெரியும். சரியா? இந்த பாருங்க உள்ள அரிசி போட்டுக்கடா, சீரக சம்பா தெரியுதா? இப்ப என்ன பண்ணணும்னா இந்த வேக வச்சிருக்க மூணு விசில் விட்டு வேக வச்சா மட்டன் இதுல போட்டுருவோம்.
ஏன்னா குக்கருக்கு மேல வச்சிருக்காங்க, பொங்கி பொங்கி ஊத்தும். அதனாலதான் நான் அரிசி வந்து கம்மியா போட்டேன். நல்லா வந்து அழகா கிண்டணும். அப்படியே பார்த்தாலே உங்களுக்கு ஆசையா இருக்கும். வாங்க ஒரு ஒரு கையில கிண்டுறேன். சரியா? அப்படி கிண்டி அப்படியே பார்த்தாலே இந்த பிரியாணி வந்து எவ்வளவு டேஸ்டா இருக்கும், எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுதா? இப்ப இது வந்து சும்மா போட்டு கிண்டிட்டு இருக்கேன். இப்ப இதுல கரெக்டா, ஏன்னா நம்ம குக்கரை வந்து மூட போறோம். மூடி ஒரு மூணு விசில் விட்டு அப்புறம் திருப்பி ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்முல விட்டு அப்படியே ஆஃப் பண்ண போறோம். சரியா? வாங்க, கரெக்டா இருக்கு எல்லாமே. சரியா? சூப்பரா இருக்கு. நல்லா மிதக்க மிதக்க இங்க பாருங்க. இதெல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா நெய் எண்ணெய் எல்லாம். இது வெந்ததுக்கு பின்னாடி கொஞ்சமா நெய் ஊத்தி தம் கட்டி அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிருக்கேன். இப்ப நான் மூடிட்டேன். சரியா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா இதுல கரெக்டா ஒரு மூணு விசில் வரட்டும். பெரிய அடுப்புல வச்சிருக்கேன்,
மூணு விசில் தேவையில்லைப்பா. பிரியாணி அரிசிக்கு ஒரே விசில் போதும்.
நீ கம்முனு இரு. சரியா?
மூணு விசில் தேவையில்லை. ரெண்டு வை, ஒண்ணு வை.
நான் குக்கரோட தூக்கி வீசிருக்கேன்.
மூணு வச்சா குழஞ்சு போயிடும். சரி வை.
அதனால இப்ப மூணு விசில் வர விட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? அங்க கிடக்குறேன் லூசு பையன். சரி ஓகே பிள்ளைங்களா, என் தங்கச்சி வந்து பிரியாணியை பாக்குறதுக்கு ஆவலா இருக்காளுங்க. எப்படி இருக்கும், எப்படி வந்துருக்கு அக்கா அப்படின்னு. நான் சாப்பாடு அரிசி தான் வச்சிருக்கேன். இது முத முத பிரியாணி அரிசியில வச்சிருக்கேன். அதனால வந்து இப்ப விசில் வரட்டும். வர வட்டி நானும் உங்களை மாதிரி தான் இருக்கேன். அப்படியே போட்டு உங்களுக்காக காட்டுறேன். ஓகே, வெயிட் பண்ணுங்க. பாய். ஹாய் காய்ஸ், நிறைய பேர் வந்து பிரியாணிக்கு வந்து ரொம்ப ஆர்வமா இருந்தீங்க. அதுல என் தங்கச்சி எல்லாம் அக்கா ஏதோ பிரியாணி செய்ய போறியாமே, அண்ணன் சாப்பிட்டு போட்டுருந்துச்சு, என்னக்கா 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 என்னக்கான்னு ரொம்ப ஆர்வமா இருந்தீங்க. அதாவது வந்து ஃபர்ஸ்ட் டைம் பாஸ்மதியில செய்யறதுனால ரெண்டுல ஆஃப் பண்ணு மூணுல ஆஃப் பண்ணு என்னை போட்டு குழப்பக்கூடாது. நான் எனக்கு தெரியும் எத்தனை விசில் அப்படிங்கறத. அந்த அரிசி பாஸ்மதியை பொறுத்த வரைக்கும் ஊற வச்சு போட்டோம்னா அப்படியே சட்டியில செய்யும் போது அந்த அளவு தெரியும் நமக்கு தம் கட்டுறது. இது வந்து நான் வந்து ஊற வைக்காமே போட்டேன். இங்க பாருங்க எப்படி வந்துருக்கு பாத்தீங்களா? இது வந்து இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் ஒரு இதா இருக்கிறனால அப்படியே நம்ம சொல்லுவோம்ல தட்டுல தம் போடுறது, அந்த தம் போடுறது வந்து நான் போடல. இன்னொரு விசில் விட்டேன்னா கண்டிப்பா வந்து அடி பிடிச்சிரும், பிரியாணி பூரா மொத்தமா அடி பிடிச்சிரும். அதனால இப்ப நான் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா அப்படியே லேசா கிட்டுன மாதிரி வச்சு அடுப்புல வந்து வச்சு அப்படியே சிம்ல வைக்க போறேன். சரியா? சிம்ல வச்சுட்டு லாஸ்ட்ல நெய்யை ஊத்தி அப்படியே பெரட்டி அப்படியே சாப்பிட போறேன். அரிசி ஓரளவு வெந்துருச்சு. சரியா? கொஞ்சம் இதாதான் இருக்கு, கொஞ்சம்னா லைட்டா தான் இருக்குது. வந்து நீங்க மூடிடாதீங்க, விசில் வரக்கூடாது. சரியா? விசில் வராம சிம்ல வச்சு இப்படியே லைட்டா கேப் விட்டுருங்க. கேப் விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஆறுனதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா சூப்பரா வந்துடும். ஏன்னா வீட்டு பிரியாணி நமக்கு வந்து இந்த நெஞ்ச கரிக்காம, நாங்க வந்து எப்பவுமே எப்படின்னா வீட்டுல செய்யற பிரியாணி வந்து நெஞ்செல்லாம் கரிக்காது. எவ்வளவு பிரியாணி வேணாலும் சாப்பிடலாம். அந்த மாதிரிதான் எங்க பிரியாணி. பாத்துட்டீங்களா? இப்ப நான் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு இந்த நெய்யோட அந்த இதெல்லாம் வந்து பாருங்க. பாத்துக்கங்க பிரியாணி எப்படி இருந்துச்சுன்னு. நல்லா இருக்கா? ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு தட்டுல போட்டு சாப்பிடுவோம். Okay, bye.
தட்டுல போட்டு.
காட்டுவோம்னு சொல்லு.
தட்டுல போட்டா காட்டுவான். சரி உங்களுக்காக கூட காட்டிடுறேன் இருங்க.
ஆமா.
ஏன் உங்களுக்கு
ஆ, தாம்பழ தட்டு.
ஆஹ் தாம்பழ தட்டுல காட்டுறாங்க இங்க பாருங்க. சரியா இது கொஞ்சம் வத்தணும். எப்படி இருக்கு? இந்தா நீ தான் சூடா சாப்பிடு சாப்பிடு.
இப்ப சாப்பிட்டா அப்புறம் எனக்கு சாப்பிட பிடிக்காது.
அப்புறம் நான் சாப்பிட்றேன் டிப்ல.
வை, வேகட்டும் வேகட்டும். தம்மு போடு, தம்மு போட்டு வேகணும்.
அப்படியே ஒரு பொம்பளைய வந்து தம்மு போடுங்கிற வெக்கமே இல்லாம அங்க வாரு. இப்ப பாத்துக்கிட்டே இருங்க. கண்ணை என்னைய பார்க்க கூடாது, பின்னாடி பார்க்கணும்.
வட்டக்கிராம்பு இலங்க போட்டியா மாணவர்களை?
உண்மையுமே சொல்றேன்டி, செம்மையா இருக்கு. இங்க வா, நான் தான் போறேன் அங்க இருந்தா. ஹாப்பி பர்த்டே.
ம்,
கறி வேணுமா?
டேஸ்டா இருக்கு.
ம், இந்தா ஊதி கடிச்சிட்டு சூடா இருக்கு. எப்படி இருக்கு? உண்மையாலுமே சொல்றேன் பிள்ளைங்களா, முத முத பாஸ்மதியில செஞ்சிருக்கேன். தண்ணியை அளவா விட்டுருக்கேன். இப்ப இதை வத்தி அப்படியே அந்த நெய்யெல்லாம் மிதங்கி மேல வருது பாருங்க. அப்படியே ஆற விட்டோம்னா சூப்பரா வந்துடும். சரியா? ஓகேவா? உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப டேஸ்டா சூப்பரா செம்மையா இருக்கு. நீங்களும் நான் சொன்ன மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்க. அவ்வளவு ஒரு பிரமாதமா இருக்குது. ஓகேவா? இப்ப இதை அப்படியே வச்சுட்டு நான் என்ன பண்றேன், ரொம்ப ஏத்தி வச்சா கூட அடி பிடிச்சிரும். சரிங்களா? அப்படியே வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு போட்டு சாப்பிடுங்க. நான் உங்களுக்கு அதான் போட்டு சாப்பிட்டு காமிச்சிட்டேன். Okay, bye.